குருவே சரணம். நன்மைகள் நிறைந்த நந்தியாவர்த்தம். itamilbakthi நேயர்களுக்கு எமது அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த காணொளி பதிவின் மூலம் நந்தியாவர்த்த மலர்களின் ஆன்மீக சிறப்புகளை பார்க்கலாமா? இறை பூஜைக்கு உரிய புஷ்பங்களில் முதன்மையானது நந்தியாவர்த்தம். ஆலயங்களிலும் நந்தவனங்களிலும் தெரு ஓரங்களிலும் பரவலாக காணப்படுகின்ற குறும் புதர் மரங்கள் இவை. Nandhiyaavattai, நந்திமங்கை, நந்தியாவட்டம், நந்தியாவர்த்தம் என்ற பல பெயர்களால் இது அழைக்கப்படுகின்றது. சங்க காலத்தில் நந்தி என்கிற பெயரால் இம்மலர் குறிக்கப்பட்டுள்ளது. நந்துதல் என்றால் வளர்தல், ஆவர்த்தம் என்றால் நீர்ச்சுழி. மொட்டில் இருந்தே இதனுடைய இதழ்கள் நீர்ச்சுழி போன்று வட்டமாக சுழிந்து காணப்படுகின்ற அமைப்புடன் வளரும் தன்மை உடையதால் இதற்கு நந்தியாவர்த்தம் என்கிற காரண பெயர் ஏற்பட்டது. சிவபெருமானுக்கு உரிய பெயர்களில் ஒன்று சிறப்பான நந்தி என்கிற பெயர். அதுபோலவே சிவபூஜைக்கு உரியதாக சொல்லப்பட்டிருக்கும் அஷ்ட புஷ்பங்களில் நந்தியாவர்த்தமும் ஒன்று. காலை நேரத்து சிவபூஜைக்கு ஏற்புடைய மலராக இது சொல்லப்படுகின்றது. பொதுவாக வெண்மை நிற பூக்களை சாற்றி அதிகாலை நேரத்தில் இறைவனை வழிபடுவதால் இஷ்டகாரிய சித்தி உண்டாகும், மன நிம்மதி ஏற்படும் என்பது சாஸ்திரம் சொல்லும் தகவல். அவ்வகையில் உதய காலத்தில் நந்தியா மலர்களை அம்பிகைக்கு சாற்றி வழிபடுவதால் நன்மகவு பேறு கிட்டிடும். தவிர நந்தியாவர்த்த மலர்களை இறைக்கு சாற்றி வழிபட்டாலோ அல்லது அர்ச்சித்து வழிபட்டாலோ மன சஞ்சலம் நீங்குவதோடு புத்தி தெளிவும் சகல கலைகளில் விருத்தியும் உண்டாகும், கண்ணொளி சிறந்திடும். நந்தியாவர்த்த மலர்களின் இதழ் அமைப்பானது மனித விழியின் அமைப்பினை ஒத்திருப்பது அதிசயம். அதனால்தான் இதனை கண்மலர் என்று அழைப்பர். நந்தியாவர்த்த மலர்களில் சில வகைகள் இருந்தாலும் இவற்றின் மருத்துவம் மற்றும் ஆன்மீக குணங்கள் ஒன்றுதான். தாவரத்தினுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ பயன்பாட்டிற்கு உரியவை. கோவில் வளாகங்கள், பொது இடங்களில் வளர்க்கப்படும் இம்மரங்களை வீடுகளில் முன்புற பகுதிகளில் மட்டுமே வளர்த்திட வேண்டும், பின்புற தோட்டங்களில் வளர்த்திடக்கூடாது என்கிறது விருட்ச சாஸ்திரம். கூடுதலாக நந்தியாவர்த்த மலரின் சிறப்பானது ஒரு தலத்திற்குரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது பலர் அறியாத தகவல். அது என்ன என்று பார்க்கலாம். காமதேனு என்கிற தெய்வீக பசுவானது புராண காலத்தில் தேவலோகத்தில் இருந்து கொண்டு வரும் அன்றலர்ந்த வெண்ணிற மலர்களால் மிருகசீரிஷ நட்சத்திர நாளன்று ஸ்வயம்புலிங்க திருமேனியை பூலோகத்தில் அர்ச்சித்து மகிழ்வதை வாடிக்கையாக வைத்திருந்தது. ஒருமுறை சிறப்பு மிகுந்த இம்மலர்களை பார்த்த நந்தியம் பெருமான் இது என்ன மலர் என்று கேட்டாராம். அதற்கு பெயர் தெரியாத காமதேனுவோ, இத்தலத்தில் காவிரி போல் வலதாக சுழித்து கொண்டுள்ள இம்மலரையும் வலம்புரி என்று சொல்லலாமே என்று பரிந்துரைத்ததாம். இதனால் மனம் மகிழ்ந்த நந்தி காமதேனுவிடம் அம்மலர்களில் பாதியை வாங்கி தாமும் அத்தலத்து பெருமானை அர்ச்சித்து மகிழ்ந்தாராம். இத்தகு அபூர்வமான வழிபாட்டால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அவ்விருவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியினை அளித்ததுடன் அற்புதமான தெய்வ மலரால் எம்மை அர்ச்சித்தமையால் உங்கள் இருவரின் பெயரே இம்மலருக்கும் இனி விளங்கிடட்டும் என்று வாழ்த்தி மறைந்தாராம். அன்று முதல் நந்தி ஆ வர்த்தம் என்ற பெயரால் இம்மலர் காமதேனு மற்றும் நந்தியின் பெயரால் சேர்த்து அழைக்கப்படுகின்றது என்கிற செய்தி சுவாரஸ்யமாக சொல்லப்படுகின்றது. இது திருவலம்புரமாலை எனும் கோயில் புராண நூலில் இடம்பெற்றுள்ள தகவலாகும். இந்த தலம் மேலப்பெரும்பெல்லம் என்று தற்காலத்தில் அழைக்கப்படுகின்றது. இது மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாருக்கு அருகில் அமைந்துள்ளது. இத்தகு புராண சிறப்பும் ஆன்மீக சிறப்பும் உடைய நந்தியாவர்த்த மலர்களை பூஜித்து அனைவரும் நன்மைகளை பெற முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.